அவன் கெட்டவன்னு தெரிஞ்சு போச்சு, நீங்க இழுத்து வச்சு கேள்வி கேட்பீங்க.
கண்டிப்பா கேட்பேன்.
என்ன புண்ணியம்னு கேக்குறேன். நீங்க அதுக்கப்புறம் இழுத்து போட்டு அடிச்சா என்ன, தூக்கி போட்டு மிதிச்சா என்ன, யாருக்கு என்ன? அவன் தான் கெட்டவன்.
எப்படி பேசுவான், எப்படி பேசுவான்? நீங்க ஆளுக்கு பேசிட்டு அவன் எப்படி பேசுவான்? நாய்களா?
புத்தி சொல்லுவோம் சார், அவனுக்கும் புத்தி சொல்லுவோம் சார்.
நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாரும் இப்ப என்ன சொல்றீங்க?
ரெண்டு பேத்தையும் கூப்பிட்டு நீங்க அரேஞ்ச் மேரேஜ் சொல்றீங்க, அதே நாங்க லவ் மேரேஜ்ல
மறுபடியும் செத்தருமா செத்தருமா அந்த பிள்ளையோட மைக்க புடுங்க சத்தன.
ஆரம்பிக்கலாங்களா?
உன் ஹஸ்பண்ட் எங்க வேலை பார்க்கற சொன்னா ஒரு ஸ்டைலான ஜாப் அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
ஆக்சுவலா இதெல்லாம் தான் பக்குவம் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க, புரியுதா இல்லையா? இதைத்தான் பக்குவமின்மைன்னு அவங்க சொல்றாங்க. ஒழுங்கான வேலையா நிலைச்சிருக்கிற வேலையான்னு தான் பெரியவங்க பாப்பாங்க. அவன் ஸ்டைலான வேலைக்கு போறானான்னு பாக்குறது நீங்களா எப்படி லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுவீங்க?
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
அப்படி நம்ம அப்படி சொல்லிக்கு தான் வெளியில நம்ம ஆசைப்படுறோம்.
இல்லம்மா, நீங்க ஆசைப்படுறது வேறமா, ரியாலிட்டி வேற.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
இப்போ அவங்க சேலரி இப்போ 50,000 சேலரி பார்த்தாங்கன்னா அவங்க அந்த அந்த 50,000 சேலரி வந்து 28 30 அந்த மாதிரி ஏஜ்ல இருக்கும். இப்போ நான் 23ல மேரேஜ் நிக்கிறேன்னா அவங்க 28 29 அந்த மாதிரி ஒரு பையனை தான் கூட்டு வருவாங்க.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி கிடையாது. நான் இப்போ நான் 24க்கு மேரேஜ் ரெடி ஆகிறோம்னா 26க்கு அந்த மாதிரி.
உங்களுக்கு எத்தனை வயசு டிஃபரன்ஸ்ல மாப்பிள்ளை
என்னோட இது நான் இப்போ ஒன்று பிடிச்சிருக்குன்னா அந்த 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 இதுல இருக்கிற மாதிரி வேணும்.
புறா அழகை பார்த்து மயக்கிற மாதிரி இருக்குது. என்ன அதாவது நம்ம உதாரணத்துக்கு சொல்லுவோம், ஒரு பெண் பார்க்க போகிறாங்கன்னு வைங்களேன், அந்த பெண்ணிட்ட வந்து விளக்கத்தை சொல்லி கொடுப்பாங்க.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
அந்த பெண்ணு வந்து விளக்கேற்றும் போது நீங்கள் என்ன விளக்கு தான் ஏற்றுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். அந்த விளக்கு ஏற்றி முடிச்சோடனே அந்த பற்ற வச்ச குச்சியை
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா
ஒரு ஓரமாக போட்டு வைக்கிறது ஒன்று. அந்த எண்ணெயை வந்து திருடி விட்டு அதை வந்து சில பேர் சிவத்தை தருவாங்க, சில பேர் தலையில் தருவாங்க.
இல்ல, இதைத்தான் அவங்க பழைய அப்ரோச்சுங்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கை முறை என்பது வேறு. ஒரு பெண்ணை அது கரெக்டா குப்பை தொட்டியில தான் போடுதா,
மாமா மடையா,
அதே மாதிரி கரெக்டா விளக்கு வந்து இதே தான் பண்ணுதா, அணையாம பாத்துக்குதா அப்படின்லாம் வச்சு ஒரு பெண்ணோட குணத்தை நீங்க தீர்மானிக்கிறது ரொம்ப பழசு.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து லூசுக்கு மட்டும் வந்துட்டேன்.
ஆனா ஃபேண்டசியான ஒரு ஜாபா ஸ்டைலான ஒரு ஜாபான்னு பாக்குறது உங்க பக்குவமின்மையை காட்டுது. இங்க ரெண்டுமே சிக்கலா தான் இருக்கு.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
சில குணாதிசயங்கள்னு இருக்குல்ல, அதுதான் அவனுடைய பாரம்பரியம் என்ன, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, என்ன சூழ்நிலையில வளர்ந்துருக்காங்க, எப்படி ஒரு அப்ரோச், இதெல்லாம் தெரியறதுக்கு பெற்றோர்களுக்கு தான் தெரியும் இல்லையா, பெண்களுக்கு தெரியாது.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
பாக்குற மாப்பிள்ள வந்து கேரக்டர் வந்து ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க. உங்ககிட்ட கேட்டு விசாரிச்சோம், அவங்க கிட்ட கேட்டு விசாரிச்சோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர அவங்க உண்மையில உள்ள எப்படிங்கிறது
அது என்னமோ தெரியல.
அவங்கள பழகி பார்த்தா தான் அவங்கள பத்தி எங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க. அவங்க பழகுறாங்க, அவங்கள அவங்க குணம் சரி கிடையாது, அப்ப அவங்கள விட்டுடுவாங்களா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பார்த்திருக்க முடிவு சரியா
இல்ல சரியான்னு கேக்குறேன். இப்ப நீங்க ஒருத்தரோட பழகி பாக்குறீங்க, ஒர்க் அவுட் ஆகல, விட்டுறீங்க.
ஆமா ஆமா, இல்லம்மா வேற வழி. அப்புறம் இன்னொருத்தரையும் நம்ம கண்டுபிடிச்சானே கல்யாணம் பண்ணோம். இன்னொருத்தரோட பழகி பாக்குறோம், பிடிக்கல, விட்ட முடியுமா?
கிடைச்சாலும் சந்தோஷம் தான், கிடைக்காட்டி சந்தோஷம் தான். ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல?
இல்ல, வீட்ல பாக்குற பையனை கடைசியில கல்யாணம்.
அப்புறம் என் லாஜிக் எனக்கு புரியலே.
அடங்கொம்மால,
சார், ஒருத்தவங்க கூட பழகுறோம் சார், லவ்வர் பழகுறோம் சார். எங்களால் ஒரு 6 மாசம் பழகுனதுக்கு அப்புறம் தான் சார் ஒரு மனுஷனோட உண்மையான குணாதிசயங்கள் தெரிய வருமே.
சரி.
ஓ, நீ அப்படி வரியா?
அது வரைக்கும் ஒரு லவ்வரா இருந்தா கூட அவங்களுக்கு வந்து இவங்க தான் இவங்க இப்படிதான் அப்படின்றது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. 6 மாசம் நீங்க பழகுனதுக்கு அப்புறமா தான் ஒரு லெவலுக்காவது ஓகே இவங்க வந்து ரியல் லைஃப்ல இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றத நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியும்.
அதுதான் பிரச்சனையே.
சரிமா,
பழகுனதுக்கு அப்புறம் விட முடியாது சார். பழகுனது ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே தெரியாத ஒரு இடத்துல நிக்கிறதுக்கு பதிலா
ஒரு விஷயம், அரேஞ்ச் மேரேஜ்ல ஒண்ணும் உங்களை கண்ணை கட்டி கொண்டு எல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ஆனா நம்ம பார்க்க வந்த பொண்ணு இது இல்ல. நம்ம லெவலுக்கு எல்லாம் சாணி அள்ளுறது, முள்ளு விறக்கிறது, விறகு தூக்குறது தான் சரியா வரும்.
அந்த காலெல்லாம் மலையேறி போச்சு. எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல, முன் வழுக்க விழுந்திருக்கலாம், நீங்க ரிஜெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கு உலகம். நீங்க என்ன சொல்றீங்க? நான் பழகி பார்த்தா எனக்கு தெரியும். ஓகே, பழகி பாக்குறீங்க, அவன் கெட்டவன் தெரிஞ்சு போச்சு. இப்ப
சார் எங்களால முடிஞ்ச அளவுக்கு மாத்த பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம்.
அது என்ன, நீங்க பழகி பார்த்து கெட்டவனை தானே கல்யாணம் பண்றீங்க? அப்போ
ஆரம்பத்துல கொஞ்சம் மன வருத்தமா இருக்கும், போக போக அப்படியே பழகிரும்.
நம்ம அப்பாலாம் சண்டியர் தான், ஊர்ல வம்புழுத்துக்கு தெரிஞ்சவங்க தான், அம்மாக்கள் தான் மாத்திருக்காங்க. ரைட்டு தானே? அதே தானே அரேஞ்ச் மேரேஜ்லயும்.
வேணாம்டா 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 வேணாம்.
இப்போ ஒருத்தவங்க கிட்ட பழகுறோம்னா எடுத்த உடனே நான் உன்னை லவ் பண்றேன், நீ லவ் பண்ற அப்படின்னு கிடையாது. பேசுறோம், பழகுறோம், ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கிறோம், அதுக்கப்புறம் தான் லவ் போகுது. ஈவன் அந்த சர்டன் பீரியட்ல நாங்க புரிஞ்சுக்கிறோம். அப்படி.
ஓ, நீ அப்படி வரியா?
அப்படி இன்கேஸ் அவங்க வந்து சொல்றாங்க நாங்க வந்து பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கேஸ் பார்த்துட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்ஸ்ல ஒரு இந்த ஜனவரி மந்த்னா ஸோ ஜூன் மந்த்ல மேரேஜ்னா அந்த 6 மந்த்ல நம்மளால எதுவும் பேசி
நீ எப்படி என் செருப்படி வாங்க போற, எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
அவ்வளவுதான், அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார். அதுக்கப்புறம் அவங்க எப்படி சார் மாத்த முடியும்? நாங்க ஸ்டார்டிங்ல ஃப்ரெண்டா பழகிட்டு அதுக்கப்புறம் தானே லவ். சோ அந்த மாதிரி தான் சார் போறோம்.
அவங்க வந்து
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
வந்து 6 மந்தா நான் பழகி பார்த்துட்டு நான் பார்ப்பேன். ஆனால் அரேஞ்ச் மேரேஜில் வந்து அந்த மாதிரி முடியாதுங்கிறாங்க. ஆனால் சொந்த கம்யூனிட்டியில் பண்ணும்போது நான் அங்கங்கே ஆள் வச்சிருக்கேன் சார். அவன் வீட்டுக்கு வரும்போது எப்படி இருப்பான், அவன் ஒரு பொண்ணுகிட்ட ஒரு ஒரு அவன் சொந்தத்தில் பேசும்போது எப்படி இருப்பான், அவன் என்னெல்லாம் பண்றான்ட்டு அவனை பத்தி டீட்டெயில் சொல்றதுக்கு நான் அங்கங்க ஆள் வச்சிருக்கேன். என்னுடைய சொந்தம் அங்க இருக்குது.
உங்க பொண்ணு
இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ?
உங்க பொண்ணு உங்க சொந்தம் தானேன்னு கேக்குறேன்.
ஆமா.
அப்புறம் என்ன, அவங்களும் உங்க சொந்தம் தான்.
ஆமா.
அந்த சொந்தம் சொல்லுதுங்கிறீங்க, அதை விட பெரிய சொந்தம் தான் உங்க பொண்ணு. உங்க பொண்ணு சொல்றதும் பாயிண்டா தான் இருக்கும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்
இது. என்ன அப்படின்னா, என் நண்பர்கள் கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறான், இவன் நல்ல பையன் மாதிரி தெரியுறான், அவனோட நட்பாக நான் பழகுறேன், அவனுடைய சுயரூபம் எனக்கு தெரியுது, நான் அவனுடைய நட்பா அதுக்கப்புறம் நண்பனாக வச்சுக்க மாட்டேன், காதலிக்கவும் போறதில்லை.
ஆமா ஆமா,
நல்லவன்னு தெரிஞ்ச பிறகுதான் நான் காதலிக்கவே போறேன். ஆனா நல்லவனோ கெட்டவனோ எவனோ ஒருத்தனை நீங்க கண்டுபிடிச்ச ஒரே காரணத்துக்காக நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு அந்த பொண்ணு சொல்லுது.
அவங்க
சொன்னா சொன்னேன், என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.
ஃப்ரெண்டுங்களோட பழகிட்டு நல்லவனா தெரிஞ்சால் மட்டும்தான் காதலிப்பேன் தானே சொன்னாங்க. இப்போ நாங்களும் ஒரு பையனை பார்த்ததுமே இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லல.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
முதல்ல அந்த பையனுடைய போட்டோ வாங்குறோம், அவங்க குடும்பத்தை பத்தி விசாரிக்கிறோம், அதுக்கப்புறம் பொருத்தம் சரியா இருக்கா பாக்குறோம், அதுக்கப்புறம் இந்த பொண்ணுடைய போட்டோ அனுப்புறோம், அதுக்கப்புறமா வீட்டுக்கு பொண்ணு இட்டுன்னு போறதுல மாப்பிள்ளை இட்டுன்னு வரல, 3 பேர் சும்மா போய் மாப்பிள்ளை வீட்டை போய் பாப்போம்,
வீடு பாக்குறோம்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா நான் அவங்கள வரவேற்போம். இது பண்றதே ஒரு 3 மாசத்துக்கிட்ட ஆயிடும். அவங்க கல்யாணம் வரதுக்காட்டி அது ஒரு 9 மாசம் ஆயிடுது. அதுக்கப்புறம் தான் அந்த பையனுடைய ஃபுல் இதுவுமே நம்மளுக்கு தெரிஞ்சிருது. அப்புறம்
நான் இல்ல,
நீங்க தான்.
அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கே நம்ம நிச்சயதார்த்தமே வைக்கிறோம். அப்படி எப்படி இவங்க வந்து உடனே வந்து நீங்க நாங்க 6 மாசம் பழகினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் அப்படி சொல்றாங்க. லவ் சொல்லுங்க
சார். இவங்க பாக்குறாங்கன்னா ஆள் வச்சு தான் பார்ப்பாங்க கண்டிப்பா. இவங்க போய் பார்க்கறது கிடையாது. ஆனா நாங்க ஃபேஸ் டு ஃபேஸ் நாங்க பாக்குறோம், நாங்க பேசுறோம், அவங்க வெளிய எப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு பாக்குறோம். ஈவன் அவங்க வீட்ல இருக்கும்போது நாங்க ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்க அம்மா கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு பாக்குறோம். ஈவன்
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
ஈவன் எவ்ரிதிங் நாங்க எல்லாமே நோட் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். நாங்க ஒரு ஆள் வைக்கல. இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு சரக்கு அடிப்பான், என் ஃப்ரெண்டு தம் அடிப்பான்னு சொல்லிட்டு யாரும் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இதுவே எங்க ஃப்ரெண்ட்ஸ் டீம்ல சொல்லுவாங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே.
நீங்க ஆள் வச்சு பாப்பீங்க, நான் நேரடியாவே பாப்பேன்னு அப்ப அதுதானே ரொம்ப தெளிவா இருக்க முடியும்னு அவங்க சொல்றாங்க.
சொல்றாங்க.
பேசிக்கா பக்குவங்கிறது என்னன்னா இல்ல.
தப்பு
இது எப்படி தப்பு இல்ல? அப்ப தப்புனா பதில் சொல்லுங்க.
ஒரு டக்குன்னு ரோட்ல போறவங்க தான் மாப்பிள்ளை நாங்க சொல்ல முடியாது. எங்களுக்கு அவங்க யாராவது அறிமுகப்படுத்துவாங்க மாப்பிள்ளைய, அவங்களுக்கு அவங்க அறிமுகம் ஒரு 10 பேராவது எங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க.
நாயரே, டெலிபோன்ல செருப்பால அடிக்க முடியாதுங்கிற தைரியத்துல தானே இப்படி பேசுற.
அந்த 10 பேத்துல எல்லாருமே போய் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தங்களுக்கு பிடிக்கலன்னா ஏமா இந்த பொண்ணை உங்க பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளையே உங்க பொண்ணுக்கு பாக்குறீங்கன்னு கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்
கண்டிப்பா சொல்லுவாங்க. ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சொல்ல மாட்டாங்க.
ஒரு கூட்டத்துல 20 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா 20 ஃப்ரெண்ட்ஸ்ல 15 பேர் கண்டிப்பா போய் சொல்லுவாங்க சார். Because
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பு கிடையாது.
Because friend வந்து லவ் அதுக்கு சப்போர்ட் பண்ணி போய் சொன்னாங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உண்மையா சொல்லுவாங்க சார்.
ரியாலிட்டி ஒன்னு ரியாலிட்டில ஒன்னு புரிஞ்சுக்கங்களேன். ஒரு 2 பேர் ஒரு குரூப்புக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா பசங்க எப்பவுமே அவங்களை சேர்த்து வைக்க தான் பார்ப்பாங்க. ரியாலிட்டியா தானே?
கண்டிப்பா சார்.
ரைட்டா? அப்படியே சொன்னாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் காலேஜ்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தான், உன்னை பார்த்ததுல இருந்து ஆளே மாறிட்டான் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.